வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. இப்போ வந்த செய்தி, பிரேத பரிசோதனை அறிக்கை வந்துருச்சு. அதில் வந்து பல அதிர்ச்சிகரமான தகவல்கள். இன்னொரு பக்கம் நேரடியாகவே செந்தில் பாலாஜி தான் காரணம், சந்தேகம் இருக்குது அப்படின்னு இன்னைக்கு tvk நேரடியாக நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டியிருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜய் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்து விட்டார் அப்படின்னு விஜய் வீட்டுக்கு வெளியிலேயே இன்னைக்கு வந்து எல்லா நிறைய சேனல் வந்து கேமரா வச்சுருக்காங்க. அதாவது விஜய் ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுங்கோலன், ஓடி வந்துட்டாரு, அவர் வீட்டில் இருந்து வந்து அதாவது என்னென்னா இவ்வளவு துயரங்கள் நடந்துக்குது, ஒரு கண்டனம் கூட தெரிவிக்காமல் நேரில் போகாமல், அதாவது அவங்க கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் ஓடிட்டாங்க, அதனால் அவர் வீட்டை விட்டு வர்றத ஒரு செய்தி. பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு சென்றார், அது ஒரு செய்தி. இன்னொரு பக்கம் புதிய தலைமுறை குருமூர்த்தியை பார்க்குறாங்க. உடனே கீழே கமெண்ட் திமுக உடன்பிறப்புகள்லாம் பார்த்தீங்களா, நாங்கள் சொன்னோம்ல குருமூர்த்தியை பார்க்குறாரு, அப்போ பிஜேபியோட பி டீமு, சிபிஐ விசாரணைக்கு போனால் உண்மை தெரிஞ்சிடும், அதனால் விஜய் வந்து நேராக அமித்ஷாட்ட கையேந்தி நிற்கிறாரு. இப்படி அவங்கவுங்க தரப்பில் என்னென்ன சொல்ல முடியுமோ. ஒன்றே ஒன்று தான், இன்றைக்கி மீடியா ஒட்டுமொத்த மீடியாவும் இன்றைக்கி விஜய் அவர்களை ஒரு கொடுங்கோலனாக சித்தரித்து இவர் அரசியலுக்கே லாயக்கில்லைங்கிறதெல்லாம் தாண்டி இவர் ஒரு மோசமான நபர் அப்படின்னு வலியுறுத்துறதுக்கு போராடிட்டு இருக்காங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆரில் திட்டமிட்டே தன்னுடைய மாசை காட்ட வேண்டும் என்பதற்காக விஜய் லேட்டாக வந்தாருங்கிறாங்க. நீங்களே சொல்லுங்கள், இதெல்லாம் உடன்பாடா? விஜய் மாசை காட்டணும்னு அவசியமா? சும்மா வந்தாலே கூட்டம் கூடுது. இது வந்து நம்ம இதை நம்புறீங்களா? சா அதாவது வதந்திகளை பரப்ப வேணாங்கிறாங்க. இதெல்லாம் வந்து எஃப்ஐஆரில் போட்டால் பார்க்கக்கூடிய சாதாரண மக்கள் என்னங்க நினைப்பாங்க? நம்புவாங்களா? நீங்கள் நிறைய பேர் அச்சுறுத்தலாம் வதந்திகளை பர, இதெல்லாம் வதந்தியா? நல்லா யோசனை பாருங்க. அது வந்து உண்மை தெரிஞ்சிடும். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இதெல்லாம் விசாரணை முடிஞ்சோன்னா கண்டிப்பாக தெரியும். காவல்துறை சொல்லுது, நீதிமன்றம் தான் இதை விசாரிக்கணும். ஒரு நபர் ஆணையம் போட்டுறீங்க, அவங்க விசாரிக்கட்டும், சிபிஐ விசாரிக்கட்டும். இப்போ விஜய் தரப்பு சொல்கிறாங்களே சிபிஐ விசாரணை வேணுங்கிறாங்கல்ல, சிபிஐட்ட கொடுங்க, அவங்க என்ன என்ன சொ என்ன சொல்கிறாங்களோ ஒத்துக்குவோம். அதையும் தாண்டி இந்த விழா எலும்புகள் உடைக்கப்பட்டு பத்து பேர் இறந்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூச்சு திணறல் ஏற்பட்டு நிறைய பேர் இறந்துருக்காங்க. அது எதற்காக? அதை பின்னால் பார்ப்போம். விஜய் தரப்பு இன்னொன்று சொல்கிறாங்க, அதாவது அங்கே வந்து பிரோ பிரேத பரிசோதனை வந்து ஒரே நாளில் இருபத்தொம்போது பேருக்கு எப்படி பண்ணாங்க, அவ்வளோ வசதிகள் இருக்கா, அதில் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள்லாம் நைட்டெலாம் வரல, லேட்டாக தான் வந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரே நாளில் எப்படி இருபத்தொம்போது பேர் பண்ணாங்க அப்படிங்கும்போது மருத்துவர்கள் அது ரீதியாக இது விசாரணை நடைபெறும், அதுலேயும் உண்மை தெரியும். நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம இப்போ வந்து நீதிபதியாக வந்து இது நடந்தது அது நடந்ததுன்னு சொல்லல. ஆனால் செருப்பு உளுந்தது, விஜய் அவர்கள் பேசுகிறாரு, செந்தில் பாலாஜி பற்றி பேச பாட்டை ஆரம்பித்த உடனே செருப்பு உழுது. நம்ம ஒன்றும் யோசிப்போம், எப்படிங்க செருப்பு விழும்? ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது திமுக காரங்க இருப்பாங்க, சீமான் பேசும்போது சீமான் ஆட்சி ஆட்கள் இருப்பாங்க, விஜய் பேசும்போது விஜய் ஆட்கள் தான் இருப்பாங்க. அது எப்படி வந்து செந்தில் பாலாஜி பற்றி பேசினோடனே மேலே வந்து இது உழுது. அது உளுந்த உடனே லத்தி சார்ஜ் நடக்குது. லத்தி சார்ஜ் நடந்த உடனே பிரச்சனை ஆரம்பிக்குது, கரண்ட் கட் ஆகுது. இதெல்லாம் இதெல்லாம் நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒன்று நடந்திருக்குது. என்ன நடந்ததுன்னு தெரியல, ஏதோ ஒன்று நடந்திருக்குது. அப்போ எல்லாத்தையும் கண்டுபிடிக்க வேண்டியது இன்னைக்கு இருக்கக்கூடிய புலனாய்வு அமைப்புகள் தான். அதுக்காக விஜய் அவர்களை ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு மொத்த மீடியாவும் சேர்ந்து பண்ணுறது வந்து மிகப்பெரிய தவறு. உண்மையிலே சொல்கிறோம், நீதி ஒரு நாள் வெல்லும். இப்போ விஜய் தரப்பு இந்த விஷயத்தை எப்படி அணுகுறாங்க? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன வார்த்தை, இது பாதுகாப்பு குறைபாடு, ஒரு எதிர்க்கட்சி தலைவர் சொன்ன வார்த்தை. அதையும் தாண்டி என்னுடைய சில நிகழ்ச்சிக்கே இந்த மாதிரி பாதுகாப்பு குறைபாடு நடந்திருக்கு, ஐநூறு போலீஸ் வந்திருக்காங்க அப்படின்னு போலீஸ் தரப்பில் சொல்லுது. ஐநூறு போலீஸை வரலங்கிறாங்க. நீங்கள் tvk வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து பாருங்க. அதையும் தாண்டி நிறைய இடத்துல கயிறு கட்டியிருக்காங்க. கயிறு யார் கட்டினது அதை கேளுங்க your honour. மக்கள் இருக்கும்போது எதுக்கு கயிறு கட்டுறீங்க? மக்கள் எப்படி வெளியில் போவாங்க? அப்போ இந்த கயிறு கட்டினது யார்? இவ்வளவையும் தாண்டி எங்களுக்கு செந்தில் பாலாஜி மேல் சந்தேகம் இருக்கிறது. நேரடியாக செந்தில் பாலாஜியை மையம் கொள்றாங்க. எதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக செந்தில் பாலாஜி அடிக்கிறாங்கன்னு நம்ம யோசிப்போம். அன்னைக்கெல்லாம் சொல்லலையே, ஏன்னா நல்லா தெரிஞ்சு போச்சு டிவிகேக்கு. tvk ஓரளவுக்காவது நியாயமாக இவங்க அணுகுவாங்கன்னு நினச்சாங்க. இவங்க நியாயமாக அணுகவில்லை. ஒட்டுமொத்த சிஸ்டத்தை பயன்படுத்தி நம்மளை அமுக்கணும்னு பார்க்குறாங்க. நல்லா யோசனை பாருங்கள், விஜய் கட்சியை தடை பண்ணுங்கிற அளவுக்கு நிறையா பேர் போகும்போது இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இது ஒரு மாபெரும் யாராலும் மன்னிக்க முடியாத ஒரு தவறு, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் விசாரணை முடிவடையும் முன்னே இதனால் நடந்தது அதனால் நடந்தது அப்படின்னு க அதாவது எஃப்ஐஆரில் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிறதன் விளைவாக ஒரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த் மற்றவர்களை எல்லாம் தேடுதல் பணி வேகம். எப்பயுமே இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணும், தலைமறைவாகி விட்டார்கள், தேடிக்கொண்டிருக்கிறோம். இன்னும் சில பேர் ஏங்க தப்பு பண்ணலன்னா ஏங்க தலைமறைவாகிறாங்க, இவ்வளோ பயந்தாங்கோலியாக இருக்காங்க. அன்னைக்கு விஜய் தில்லா நின்றுக்கணுங்க, நேரடியாக ஓடி போயிட்டாரு. அதாவது தொடர்ந்து விஜய் அவர்கள் இன்னொன்று லேட்டாக வந்தார். காவல்துறை சொல்லுது அவருடைய பந்தாவை மாச காமிக்கிறதுக்கு லேட்டாக வந்தாருன்னு. இதை நீங்கள் நம்புறீங்களா? நீங்களே சொல்லுங்கள் மக்களே. விஜய் அவர்கள் சும்மா அதாவது எந்த விதமான முன்னேற்பாடுகளும் இல்லாமல் போய் நின்னாலே கூட்டம் வரும். அங்கே முன்னேற்பாடுகள்லாம் படர்ந்திருக்காங்க. அவர் நிறைய கூட்டம் நிற்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறவரா? நிற்குமே, அப்புறம் எதுக்கு அவர் எதிர்பார்த்து லேட்டாக வரணும்? இது வந்து சாதாரண மக்களில் யார் கேட்டாலும் யோசிப்பாங்க. இது எஃப்ஐஆரில் இது எப்படி போட்டாங்கன்னு தெரியல, இதெல்லாம் கோர்ட்டில் நிற்குமா அப்படின்னு தெரியல. பல காலங்களில் பல பேர் மீது இவர்கள் ஒரு ரவுண்டப் பண்ணி அவங்கள உள்ள வைக்கக்கூடிய வேலையை சிறப்பாக பண்ணுவாங்க. ஆனால் உண்மை ஒரு நாள் வெல்லும். இப்போ இந்த விலா எலும்பு ஒடிஞ்சது, அது வந்து மூச்சு திணறல், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக விசாரணையில் தெரியும். விஜய் தரப்பு ரொம்ப அதாவது விஜய் தரப்பு முதல்ல கொஞ்சம் ஷேக் ஆனாங்க, உண்மைதான். ஏன்னா அவங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு அனுபவம் இல்லைங்கிறதுனால என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர் பேச ஆரம்பிச்சிட்டார் அப்படிங்கும்போது அவர் அவங்களுக்கு ஒரு புதிய உற்சாகம் தான். கீழே பார்த்தீங்கன்னா கமெண்டில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றி நன்றின்னு விஜய் ஆட்கள்லாம் போடுறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அவர் ரொம்ப கரெக்டாக பேசிட்டாரு, ஒரு பக்குவம் உள்ள அரசியல்வாதியாக எடப்பாடி பழனிசாமி பேசுனதை நம்மளால் பார்க்க முடியுது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி அந்த வதந்திகளை பரப்ப வேண்டாம்னு சிஎம் ஒரு வீடியோ சொல்கிறார். கரெக்டு தான், வதந்திகளை யார் பண்ணாலும் தப்பு தப்பு தான். ஆனால் வதந்திகள் அப்படின்னு இவர் சொல்கிறதுக்கு முன்னாடியே என்னைக்கு நடந்ததோ அன்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்கள் முழுக்க முழுக்க ஃபேஸ்புக்கு, யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே விஜய் அவர்களை ஒரு கொடுங்கோலன் மேலே சித்தரித்து ரொம்ப கேவலமாக சித்தரிப்பது யார்? அவங்க மேலே ஏன் நடவடிக்கை பாயில? எல்லாத்து மேலே நடவடிக்கை எடுக்கணும்ல சார். நீங்கள் ஆதாரமே இல்லாமல் சில பேர் சில விஷயத்தெல்லாம் பேசினா நடவடிக்கை எடுக்க வேண்டியதான். இந்த விஷயத்தை, இந்த செருப்பு மேலே போன விஷயத்தை நம்ம நேராக வீடியோவில் பார்க்குறோம்ல, செருப்பு யார் அடித்தா அப்படிங்கிறத இன்னும் கண்டுபிடிக்கணும்ல அரசாங்கம். அது சம்மந்தமாக ஏதாவது பேசுகிறாங்களா? இப்போ திமுகவில் நிறைய பேர் பேசுகிறாங்களே, செருப்பு யாருங்க இப்போ மேலே தூக்கி அடித்தா அப்படிங்கிறத யாராவது பேசுகிறாங்களா? அந்த விளக்குகள் அணைக்கப்பட்டது அதை பற்றி யாராவது பேசுகிறாங்களா? அதை பற்றி ஏன் பேச மாட்டீங்க? லத்தி சார்ஜ் அங்கே பண்ண வேண்டிய அவசியம் என்ன, ஏன் பண்ணினீங்க, அதை யாராவது பேசுகிறாங்களா? அப்போ இதெல்லாம் உண்மை கண்டிப்பாக தெரியும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறை வந்து குருமூர்த்தியை சந்திக்கிறாரு, விஜய் தரப்பு சந்திச்சிருச்சு, விஜய்க்கு கொஞ்சம் தர்ம சங்கடமான நிலைமை, நீங்கள் போய் வந்து குருமூர்த்தியை பாருங்கன்னு சொன்னாங்களாம். விஜய் வந்து இல்லை நான் பார்க்கல, ஏன்னா அது வந்து வேற மாதிரி ஆயிரும்னு சொல்லி இதெல்லாம் வந்து புதிய தலைமுறையில் போடுற செய்தி. உண்மையோ இல்லையோ இவங்களே ஒரு கற்பனை. உடனே கீழே திமுக உடன்பிறப்புகள்லாம் நாங்கள் ஏற்கனவே சொன்னோம்ல விஜய் வந்து பிஜேபியோட பி டீம், கரெக்டாகவே குருமூர்த்தியை பார்க்குறாரு பார்த்தீங்களா? அப்போ என்ன, பிஜேபிகிட்ட உள்ளே போயிட்டாருங்க. ஏற்கனவே பிஜேபி சொல்ல தான் கட்சி ஆரம்பிச்சாரு, மாட்டிக்கிட்டாரா? இப்போ பிஜேபி சொல்கிறது தான் கேட்டாகணும். அதாவது என்னென்னா இல்லாத ஒரு தகவல்களை எப்படி இவங்க பரப்புறாங்கன்னு பார்த்தீங்களா? இது புதிய தலைமுறை பண்ணுறது நமக்கு உண்மையிலே ஆச்சரியமாகுது. ஏன்னா உண்மையிலேயே சந்திச்சிருந்து அதை மாதிரி ஒரு நடவடிக்கை இருந்தால் நம்ம பேசலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி சந்தித்ததாக தகவல்கள் வருகிறதே, தகவல் யார் உங்களுக்கு கொடுத்தது, ஏதாவது ஃபோட்டோ இருக்கா, ஆதாரம் இல்லாமல் இந்த மாதிரியான ச இப்போ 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 இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் யாரை சிறுமைப்படுத்துவதற்கு, விஜயை சிறுமைப்படுத்துவதற்கு. விஜய் வந்து பிஜேபிகிட்ட மாட்டிக்கிட்டாரு, அதனால குருமூர்த்தியை பார்க்க போறாரு, இதெல்லாம் ஏற்புடையதல்ல, மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தா விஜய்க்கு ஆதரவாக உங்களுக்கு தெரியும் மன்சூர் அலிகான் பேசுறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் விஜய்க்கு ஆதரவாக வராங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு பத்து பேர் இருக்கும்போது அவருக்கு ஒரு ரெண்டு பேர் இருக்க மாட்டாங்களா? இப்போ யூடியூப் ஃபேஸ்புக்லேயே பார்த்தீங்கன்னா பல யூடியூப் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா விஜயை ரவுண்டு கட்டி அதுவும் ரொம்ப மட்டமாக கேவலமாக பேசும்போது உண்மையிலே வருத்தமாகுது. இப்போ எக்கனாமிக் டைம்ஸில் போட்டிருக்காங்க, இந்தியா டைம்ஸ் ஆஃப் நவ்வில் போட்டிருக்காங்க, அது பொய்யா? டைம்ஸ் ஆஃப் now வந்து திமுகவுக்கு சாதகமாக இல்லை விஜய்க்கு சாதகமாக எழுதுறாங்களா? அவங்க அவங்க என்ன சொல்கிறாங்க சார்? அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்டே கேட்குறாங்க, மக்களே சொல்கிறாங்க இல்லைங்க பாதுகாப்பு குறைபாடு தான் அப்படின்னு மக்கள் சொல்கிறதானங்க அவங்க சொல்கிறாங்க. விஜய் மேலே தப்பு இல்லை, பாதிக்கப்பட்ட நிறைய பேர் சொல்கிறாங்க. உறவுகளை இற இழந்தவர்களுக்கு எவ்வளோங்க கோவம் இருக்கும். அவங்க என்ன சொல்கிறாங்க? இல்லை இல்லைங்க விஜய் மேலே தப்பு இல்லை. அதையும் தாண்டி இன்றைக்கி திமுக இந்த ஆதரவு ஊடகங்கள்லாம் போட்டு பார்த்தீங்களா? அதாவது யாருமே பார்க்க வரல, எல்லா கட்சியும் வந்தாங்க, திமுக வராங்க, அதிமுக வராங்க, எல்லா கட்சியும் வராங்க, விஜய்க்கு ஆளுங்க ஒரு ஆள் கூட வரல. நல்லா யோசனை பாருங்க, விஜய் ஆட்கள் ஏன் போகாமல் இருக்காங்க? போகணும், அதில் மாற்று கருத்துலாம் நமக்கு இல்லை. ஏன் போகாமல் இருக்காங்க? திட்டமிட்டு ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம் போனால் மா அப்படியே நினைப்பாங்க. போனால் தேவையில்லாமல் இவர்களே சேர்ந்து ஒரு அசம்பாவிதத்தை உருவாக்குவார்கள். உண்மை தானே? ஏன் விஜய் போகாமல் இருக்காரு? போனால் ஏதாவது அசம்பாவிதம் நடந்ததுன்னா முதல்ல ஒரு போகும்போதே ஆயிரம் கூட்டம், இங்கே அங்கே போனால் பயங்கரமான கூட்டம் கூடுமா? அப்போ தேவையில்லாமல் சிக்கல் வருமா? சிக்கல் வரணும்னு பல பேர் நினச்சிட்டு இருக்காங்களா? இப்போ நல்லா யோசனை பாருங்க, இந்த சம்பவம் நடைபெற்றதில் யாருக்குங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்? மக்கள்கிட்டே என்ன ஓடுறோம், யாருக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்? நீங்களே சொல்லுங்கள். யார் இதை பொலிட்டிக்கலாக யார் இதை கெயின் பண்ணுவோம்? இது இந்த மாதிரி இந்த மாதிரி இவ்வளோ பிரச்சனை நடக்கிறது விஜய்க்கு வந்து பெருமை சேர்க்குமா? அப்போ யார் இதை வச்சு பெருசாக அரசியல் பண்ண முடியும்?
ஈஸியாக மக்களே புரிஞ்சுக்கலாமே, யார் அரசியல் பண்ண முடியும்னு மக்களுக்கு தெரியும். முதல் நாள் வேணால் மக்கள் கொஞ்சம் ஜர்க்காக இருக்கலாம், இப்போ மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. என்ன நடந்திருக்குங்கிறத மக்கள் ஈஸியாக புரிந்து கொண்டு விட்டார்கள். இதை வச்சு விஜய் கட்சியை கலைச்சிட்டு போகணும்னு நிறைய பேர் பேசுறதெல்லாம் பார்த்தா வியப்பாகுது. இதை பார்த்து விஜய் பயந்துருவாராம். ஏற்கனவே திரிசாமா ஊரு போட ஃபோட்டோவை வச்சு அவரை சிறுமைப்படுத்த பார்த்தீர்கள், பர்சனலாக பேசுனீங்க, இப்போ இதை வச்சு பேசுறீங்க. தொடர்ந்து இது போல சம்பவங்கள் நடக்க நடக்கத்தான் ஒருத்தர் பெரிய ஆள் ஆவார். உண்மையான சம்பவங்களை திரித்து பேசி ஒருவரை கொடுங்கோலனாக்கி கொலைகாரன் ரேஞ்சுக்கு நீங்கள் போகும்போது நம்ம எப்படி இவங்களெல்லாம் பிஹேவ் பண்ணுறதுன்னு தெரியல. சார், ஒரு நேர்மையான எதிரியை வந்து சண்டை சண்டை போடலாம் சார். இவர்களெல்லாம் நேர்மையற்ற எதிரிகள். இவர்கள்ட்ட சண்டை போடுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இவர்கள்ட்ட மிகப்பெரிய அதிகாரம் இருக்கிறது, மிகப்பெரிய பணபலம் இருக்கிறது. இவர்கள் நினைத்தால் எது வேண்டுமானாலும் செய்யலாம். எல்லா சிஸ்டத்தையும் ஏவி விட்டு ஒரு ஆளை ஒழிக்கணும்னு நினைக்கிறது எந்த விதத்தில் சரின்னு தெரியல. இப்போ பிரேத ப பரிசோதனை அறிக்கை வந்துடுவோம். ஒரே நாளில் இருபத்தொம்போது பிரேத பரிசோதனை எப்படி பண்ணுறீங்கன்னு விஜய் கேட்குறாரு. காமனாக நல்லா யோசனை பாருங்களேன். இது வந்து கொஞ்சம் இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒன்று இப்போ நீங்கள் பார்க்குற நீங்களே சொல்லுங்களேன், ஆமாங்க எப்படிங்க பண்ணிட முடியும், யோசிக்கிறோமா இல்லையா? இது எப்படி வந்து இப்போ மருத்துவத்துறை சம்பந்தமான ஆட்கள்கிட்ட பேசும்போது இல்லைங்க அது கொஞ்சம் ச கஷ்டம்தான். அப்போ அது சம்பந்தமான விஷயங்கள் இனிமேல் வெளியில் வரும். ஏன்னா இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா யார் அதை அந்த பிர பிரேத பரிசோதனையை பண்ணது, எங்கேருந்து வந்து பண்ணாங்க, அத்தனை வசதிகள் உள்ள அங்கே இருக்கக்கூடிய இடம் இருக்கா, இருபத்தொம்போது பேரை பண்ணுற அளவுக்கு இருக்குதா, ஒரே நைட்டில் பண்ணுற அளவுக்கு இருக்குதா, இவ்வளவு விஷயங்களும் வரப்போகுது. இன்னொரு குறிப்பாக சொன்னால் நிறைய யூடியூப் ஃபேஸ்புக்கிலலாம் பேசுகிறது என்னென்னா, ஏற்கனவே மருத்துவமனைகள் தயாராக இருந்தது, அதை நம்ம நம்பலிங்க, அதெல்லாம் நம்ம இட்டுக்கட்டிலாம் பொய்லாம் சொல்லக்கூடாது. ஏற்கனவே மருத்துவமனைகள் இருந்தது, ஏற்கனவே திமுகவுக்கு தெரியும், இதெல்லாம் நம்ம நம்புற மாதிரி இல்லை, இதெல்லாம் ஆதாரம் இல்லாத விஷயம். இது வந்து உண்மை ஒரு நாள் வெளிவரும், அப்போ நம்ம பேசுவோம். ஒருவேளை வந்து இல்லை புலனாய்வு புலனாய்வில் வந்து உண்மை கண்டிப்பாக தெரியும். ஆனால் விஜய் அவர்களை சிறுமைப்படுத்துறதுக்கு ஒட்டுமொத்த மீடியாவும் பண்ணுறதை பார்க்கும்போது நல்லா ஒரு விஷயம் புரியுது. இப்போ ஒரு அளவுக்கு மீறி பயந்துருக்காங்க. இவர் இதோட முடக்கிடணும், வெளியில் மட்டும் வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. நல்லா யோசனை பாருங்க. இன்னைக்கு இன்னைக்கு வந்து திமுக tvk போட்டியாக ஒரு ரெண்டு மூணு நாளாக பாருங்க, டி திமுக tvk இதை பற்றியான பேச்சு. விஜய் சொன்னார்ல இனிமேல் போட்டி tvk டிஎம்கே அப்படிங்கிறது ஏறக்குறை அந்த மாதிரி வந்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. விஜய் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு பலம் அவருடைய முகம். பலவீனம்ங்கிறது இந்த மாதிரி இப்போ கே என் நேரு, அன்பில் மகேஷ், செந்தில் பாலாஜி இவங்கள மாதிரி கேடர்ஸ் இங்கே இல்லை. இப்போ அவங்க சொல்கிறாங்கல்ல, பிரேமலதா சொல்கிறாங்கல்ல, எங்கள் கிட்டலாம் பாருங்க தொண்டர் படைன்னு ஒன்று இருக்குது, அதை வச்சு நாங்கள் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுவோம். நல்லா யோசனை பாருங்க, ஒவ்வொரு கட்சிக்கும் இந்த மாதிரி நிர்வாகிகள் இருக்கிறாங்களே ஒழிய காவல்துறை அப் காவல்துறை சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் கேட்பாங்களா, தொண்டர்படை சொன்னால் கேட்பாங்களா? நீங்களே சொல்லுங்கள். இது நியாயமான பேச்சு. காவல்துறை சொன்னால் தாங்க கேட்பாங்க. அது எப்படிங்க இப்போ தொண்டர்படை சொன்னால் போங்க அப்படிமா? நல்லா யோசனை பாருங்கள். இப்போ வந்து ஒரு டிராஃபிக் கான்ஸ்டபிள் வந்து வண்டி நிறுத்த சொன்னால் நிறுத்துவோம். அதே ஒரு செக்யூரிட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய மால்லாம் இருக்கும், செக்யூரிட்டி வெளியில் இருப்பார், அவர் வெளியில் போய் நிறுத்த சொல்லுவார், யாராவது நிப்பா நிப்பாட்டுவாங்களா? அதனால் இதெல்லாம் நமக்கு ஏற்புடையதால ஒரு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் அவரை எந்த அளவுக்கு நீங்கள் தொல்லை கொடுக்கணுமோ ஆயிரம் விஷயங்கள் சொல்லலாம்.
மறுபடியும் சொல்கிறோம், இன்னைக்கு விஜய் அவர்கள் மிகப்பெரிய இடத்தில் இருக்கிறார். இவர் திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறார். இப்போ என்ன ஒன்று இவங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, அப்பா செந்தில் பாலாஜி பற்றி பேசுறது வரல, இதை பற்றியே பேசிகிட்டு இருக்கோம். அடுத்த வாரம் ஒரு பிரச்சாரத்துக்கு போக மாட்டார். எத்தனை வாரம் அவருக்கு பிரச்சாரத்துக்கு போலியோ அதெல்லாம் நான் நன் நன்மைன்னு நினைக்கிறாங்க. அடுத்தவர் வெளியில் வரும்போது இன்னும் இல்லை புலிமாரில் வருவார். இப்போ நீங்கள் ரெண்டு மூணு வாரம் கேப் விட்டு வரும்போது இன்னும் எதிர்பார்ப்பு இருக்கும். இப்போ அடுத்தவர் ஒரு கூட்டத்துக்கு போகிறாருன்னா எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். முதல் தடவை அந்த எதிர்பார்ப்பு இருக்காது, எப்படி வரப்போறாரு, எங்கே வரப்போறாரு, என்ன பேச போறாரு. இப்போ இனிமேல் விஜய் அவர்கள் இனிமேல் என்ன பேசுவார் அப்படிங்கிறத ஒட்டுமொத்த தமிழ் கூறும் நல்லுறவும் காத்துட்டு இருக்குல்ல. இது விஜய்க்கு கெயின் தாங்க, அதெல்லாம் தப்பெல்லாம் இல்லை. ஏன்னா தப்பு பண்ணல ஏன் பயப்படணும்? தப்பு செஞ்சவங்க தான் பயப்படணும், தப்பு பண்ணவங்க ஏன் பண்ணணும்? சார், உண்மையை பொய் வந்து சில காலம் வெல்லலாம், உண்மைதான் நிச்சயம் ஜெயிக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ இந்த tvk அவர்கள் சிபிஐ விசாரணைக்கு போனது, அதையும் தாண்டி இன்னொரு நல்ல விஷயம், ஆளுநர் வந்து உங்களுக்கு அறிக்கை கேட்குறாரு, சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிக்கை கேட்குது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், விஜய் ஒரே நேரத்தில் ரெண்டு எதிரிகளை சமாளிக்க வேண்டும்ட்டு. கடைசியாக விஜய் ஒரு ரொம்ப கோபமாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ திமுக வந்து அடுத்து வரக்கூடாது பவருக்கு அப்படின்னா எந்த எல்லைக்கும் அவர் போக மாட்டாருன்னு நிச்சயம். கடைசி நேரத்தில் அவர் வந்து இந்த பக்கம் போக மாட்டார் அப்படின்னு நிச்சயம் நினைக்கிறீங்க. இப்போ நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, கடைசி நேரத்தில் விஜய் என்ன முடிவு எடுக்க போறார். இப்போவும் நம்ம சொல்கிறோம், பிஜேபியோடையோ அதிமுக அதிமுக அந்த கூட்டணிக்கு போவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் திமுக தான் கண்டிப்பாக ஜெயிக்க போகுதுங்கிற நிலைமை கடைசியாக ஒரு டிசம்பர் மாதத்தில் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், வரதுக்கான வாய்ப்பு இல்லை, வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ விஜய் என்ன முடிவு எடுப்பார்? திமுக வந்து ஜெயிக்கட்டும், நம்ம வந்து தனிச்சு நின்று திமுக ஜெயிக்க வைப்போம்னு நினைப்பாருன்னு நினைக்கிறீங்க. அதனால் வேற ஒரு விஷயம்லாம் போயிட்டு இருக்கோம், நம்ம நம்ம ஒன்று நினச்சிட்டு இருக்கோம், வேற சம்பவங்கள்லாம் போயிட்டு இருக்குது. அதை உறுதிப்படுத்துவதற்கு தான் புதிய தலைமுறையில் இன்னைக்கு குருமூர்த்தி அவர்களை விஜய் போய் பார்க்க போறாரு. அவங்க ஆட்கள்லாம் பார்த்தாங்க. என்னன்னா, விஜய் ஆட்கள் போய் குருமூர்த்தியை பார்த்து, ஐயா தெரியாமல் பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கோங்க, எங்களை ஏதாவது பண்ணி காப்பாற்றி விடுங்கன்னு கெஞ்சினாங்க. இனிமேல் அடுத்தடுத்து நியூஸ் வரும். இதெல்லாம் திட்டமிட்டு இவர்கள், அதுவும் புதிய தலைமுறை மாதிரி ஒரு செய்தி சேனல் இந்த மாதிரி சொல்கிறது நமக்கு உண்மையிலே வருத்தமாக இருக்கிறது. உண்மை ஒரு நாள் வெல்லும். மறுபடியும் சொல்கிறோம், தொடர்ந்து அந்த அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையாட்டும் பல விஷயங்கள் வந்து கொண்டு இருக்கும்போது இந்த விழா எலும்பு உடைஞ்சது வந்து மேலே ஏறி இருக்கலாம், உங்களுக்கு தெரியும், கூட்ட நெரிசலில் பயங்கரமான ஏறி இருக்கலாம். ஆனாலும் தொடர்ந்து இந்த மாதிரியான வதந்திகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். வதந்திக்கு ஒரு எல்லையே இல்லை. தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். இன்னொரு முக்கியமான விஷயம், புஸ்ஸி ஆனந்த் அவங்க அவங்க ஆட்கள் இவங்களை எப்படி உள்ள வைக்கணும்? இப்போ காவல்துறை வேகம் எடுக்கும். ஏன் புஸ்ஸி ஆனந்தையோ மற்றவர்களையோ கைது பண்ண விஜயை வந்து ஃப்ரீஸ் பண்ணிடலாம், கஸ்டடியில் எடுக்கணும், அவ்வளோதானே. கஸ்டடியில் எடுக்கிறதுக்காக சார் முன்ஜாமீன் வாங்குறதுலாம் தப்பு இல்லையே. நிறைய பேர் அந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க. திமுகவுடைய எம்எல்ஏவுடைய வீட்டில் வந்து அன்றைக்கி பெரிய அந்த ஒரு பணிப்பெண்ணை வந்து பிரச்சனை ஆகி அந்த நிறைய பேர் தலைமறைவாக தான் இருந்தாங்க. அதனால் தலைமறைவாக இருக்கிறது அப்படிங்கிறத இதை வச்சு ஒரு பெரியது தப்பு பண்ணிட்டு தலைமறைவாகிட்டாங்கன்னு தொடர்ந்து இந்த மாதிரி வதந்திகள் வந்து கொண்டே இருக்கும். நம்ம என்ன பண்ண முடியும்? ஏன்னா இவர்கள்ட்ட அதிகாரம் இருக்கிறது. அது எல்லாரையும் தாண்டி மக்கள் அவர்கள் மக்கள் விஜயின் பக்கம் இருக்கிறார்கள். தொடர்ந்து நம்ம வந்து அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.